பெரியம்மா, எனக்கு என்ன சாப்பாடு?
இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா சாம்பார்.
சாம்பார் தொட்டுக்க?
சாம்பாருக்கு தான் தொட்டுக்க என்ன செய்யறதுன்னு தெரியலை. அதனால இன்றைக்கி ஒரு ஐடியா பண்ணி கால் கிலோ பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன், ஊறுகாய் செய்யலான்ட்டு. பார்க்கலாமா? பூண்டு வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு கால் கிலோ பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து புளி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். பூண்டில் பாதியும் சுடு இந்த புளியையும் அரைக்கணும் பேஸ்ட்டாக. அரைக்கிறப்போ காமிக்கிறேன். பூண்டு வந்து தனித்தனியாக பிரித்தாச்சு. இது வந்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். இப்போ வாங்க அரைச்சிக்கலாம். மிக்சி சாரில் சேர்த்தாச்சு. இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். லைட்டாக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் புளியையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். புளியையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாம் ரெடியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. காமிக்கிறோம் என்னன்ட்டு. இதில் ரெண்டு பொருள் வறுத்துக்கணும். கடுகு சும்மா ரெண்டு டீஸ்பூன் இதால் போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு கிட்ட, ரெண்டே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா பொண்ணு வறுவலாக வந்து வறுத்துக்கலாம். வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். வெந்தயமும் கடுகையும் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு பக்கெட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. அதே கடாயை நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து போட்டுக்குவோம். நல்லா ஒரு நூறு எண்ணெய் போட்டிருக்கு, இருக்கட்டும். எண்ணெய் காயட்டும். ஆ கடுகு ஒரு ஸ்பூன் விட்டு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கடுகு பொரிஞ்சிட்டு பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை வந்து ஒரு நாலு கொத்து எடுத்துருக்கேன். அதையும் இதில் வந்து உருவி சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தொடச்சிக்க தொடச்சிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஈரம் வந்து இல்லைன்னு நல்லா பூண்டு வந்து நல்லா பொரியட்டும். அரைச்சி வச்சுருக்க பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா அப்படியே பொரியட்டும். பெருங்காயத்தூள் வந்து சேர்க்கலாம். மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வ வதக்கிக்குவோம். அப்படியே நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா எண்ணெய் பத்தாதுன்னு நினைக்கிறேன், சேர்த்துக்கலாம். எண்ணெயை பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் உப்பு சேர்க்கலை, கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும், அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் விட சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் விட்ட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட அரைச்சி வச்சுருக்கோம்ல புளி பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். பாதி தான் சேர்க்குறேன், பாதி எடுத்து நம்ம வச்சுக்கலாம் ஸ்டோர் பண்ணி. இந்த அளவு போதும். தண்ணியெல்லாம் விடக்கூடாது. தண்ணி விடாமையே நல்லா அந்த எண்ணெயே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி அப்படியே எண்ணெயிலே வதங்க விடணும், பச்சை வடை போகிற வரைக்கும். உங்களுக்கு புளி அப்படி வந்து பத்தாட்டினாலும் நீங்கள் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் அதுலேருந்து இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கங்க. நானும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் எண்ணெய். அது கொஞ்சம் சுண்டி வர வர அந்த எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா கெடாமல் இருக்கும். அதுக்காண்டி இப்போ இதுக்குள்ளே வெல்லம் சேர்த்துக்கலாம். சும்மா சின்ன ரெண்டு கட்டி தான் சேர்த்துக்க போகிறேன். அப்படியே உடச்சி விட்டுக்கலாம். அச்சு வெல்லம் தான் இது. உங்களுக்கு தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன் அச்சு வெல்லம்.
இந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் போதும். மற்றதை எடுத்து வச்சுக்கலாம், தேவைப்படுறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம், சாதத்துக்கூடையும் போட்டு ஒயிட் சாதத்துக்கூடையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ஊறுகாயும் மாதிரியும் இருக்கும், தொக்கு மாதிரியும் இருக்கும். எது வேணாலும் சொல்லிக்கலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்னன்னு கமாண்டில் தெரிவிங்க. செஞ்சு பார்த்துட்டு தெரிவிங்க. பாருங்கள், ஊறுகாயை சூப்பராக இருக்குது. பூண்டு ஊறுகாய், பூண்டு தொக்கு, எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் என்னன்னு சொல்லுங்கள் நேயர்களே. நன்றி, வணக்கம்.